அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் சொல்லப்போகும் கதை புத்தியும் முயற்சியும். ஒரு ஊரில் ஒரு ஏழை மாட்டு வண்டி வைத்துக்கொண்டு பிழைப்பு நடத்தி வந்தான். அந்த ஊரில் உள்ளவர்கள் கேட்கும் பொருளை வாங்கி தன் வண்டியில் ஏற்றிக்கொண்டு வந்து கொடுத்து அதற்கு கூலியாக வரும் பணத்தை கொண்டு வாழ்க்கை நடத்தி வந்தான். ஒரு நாள் வழக்கம் போல் ஊரில் உள்ளவர்கள் கேட்ட பொருளை வாங்கச் சென்றான். வண்டியில் எல்லா பொருளையும் ஏற்றிக்கொண்டு ஊர் திரும்பினான். வரும் வழியில் அவன் வண்டி ஒரு பள்ளத்தில் மாட்டிக்கொண்டது. வண்டிச் சக்கரத்தை பள்ளத்திலிருந்து எடுக்க அவனால் முடியவில்லை. உதவி செய்யவோ அருகில் யாரும் இல்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் கடவுளிடம் வேண்ட ஆரம்பித்தான். அப்போது அவன் முன் கடவுள் வந்து நின்றார். நீ அழைத்தது என் காதில் விழுந்தது. உன் தேவை என்ன என்று கேட்டார். கடவுளே, வண்டி பள்ளத்தில் மாட்டிக்கொண்டது. என்னால் வண்டியை நகர்த்த முடியவில்லை என்று சொன்னான். கடவுள் சொன்னார், முயற்சி செய். முயற்சி செய்தால் முடியாதது என்று எதுவும் இல்லை. உன் புத்தியை கொண்டு நன்கு யோசித்து முயற்சி செய்தால் அது நிச்சயம் நடக்கும் என்று கூறினார். அந்த ஏழை வண்டிக்காரன் கடவுள் சொன்னதை யோசித்தான். உடனே வண்டியிலிருந்த கொஞ்சம் பொருளை கீழே இறக்கி வைத்துவிட்டு வண்டியை தள்ளினான். சக்கரம் பள்ளத்திலிருந்து மேலே வந்தது. பிறகு இறக்கி வைத்த பொருளை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக ஊருக்கு திரும்பினான். புத்தியுடன் முயற்சியும் செய்தால் என்றும் தோல்வி இல்லை. நன்றி, வணக்கம்.